மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படாது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படாது. மத்தேயு 12:32 பிரகாரம் மனிதகுமாரனுக்கு எதிரான பாவங்கள் மன்னிக்கப்படும், பரிசுத்தாவிக்கு எதிரான பாவங்கள் மன்னிக்கப்படாது. அப்போ இயேசுக்கு எதிராக என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிக்கப்படுமா? அப்படி அல்ல. இது எப்பொழுது ஆண்டவர் சொன்னது? ஊழியம் செய்கின்ற பொழுது மனுமகனாய் இந்த பூமிக்கு வந்தபோது அவரை குறித்து பலவிதமான காரியங்களை சொன்னார்கள். பேயை ஓட்டுகிறான், பெயல்செபூலை கொண்டு பேயை ஓட்டுகிறான், பாவிகளுக்கு நண்பனாய் இருக்கிறான், பெருந்தீனிக்காரன் சொல்லி அவரை குறித்து குற்றப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆகவே அவர் அப்பொழுது அவர் கடவுளாய் இல்லை, மாறாக கடவுள் மகிமை அவருக்குள் இருந்தாலும் அவர் தன்னை முழு மனிதனாக அந்த உலகில் அர்ப்பணித்திருந்தார். ஆகவே மனிதனாய் இருந்தார், மானிட மகனாய் இருந்தார், மனுமகனாய் இருந்தார். ஆகவே சொன்னார், ஆகவே இந்த மனுமகனுக்கு எதிராக, மனுமகனுக்கு எதிராக நீங்கள் இந்த குற்றம் சுமத்துறீங்க, அது மன்னிக்கப்படும். மனிதகுமாரனுக்கு எதிராக செய்யப்படும் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் பாடுகள் பட்டு உயிர்த்த பிறகு பரிசுத்த ஆவியாராக அல்லது கடவுளாய் வருகின்ற பொழுது அப்பொழுது பரிசுத்தாவிக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக சொல்லப்படுகிற பழிப்புரைகள் மன்னிக்கப்படாது. மனுமனுக்கு எதிராக குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஆனால் கடவுளுக்கு எதிராக செய்யக்கூடிய குற்றங்கள் மன்னிக்கப்படாது என்பதுதான் திண்ணமும் தெளிவுமாக ஆண்டவர் சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆக மன்னிக்கப்படக்கூடிய பாவங்களும் இருக்கிறது, மன்னிக்கப்படாத பாவங்களும் இருக்கிறது. ஆகவே இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இப்பொழுது மனுமகனாய் இல்லை, நம்முடைய ஆண்டவர் உன்னத கடவுளாய் இருக்கிறார். அவருக்கு எதிராய் குற்றங்கள், குறைகள், தீமைகள் செய்யாதபடி அவருக்கு ஏற்புடையவர்களாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.